அவர்களே, ஹஜ்ஜிலே வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய அந்த மரணத்தை பற்றின இஷாராக்களை சஹாபாக்களுக்கு ஆரம்பத்திலே செய்து வந்தார்கள். ஏன்னா ஒரேடியா நான் இந்த உலகத்தை விட்டு மறைய போகிறேன் என்று சொன்னால் சஹாபாக்கள் நிலை குலைந்து போய்விடுவார்கள். ஏன் கொஞ்சம் கொஞ்சமாக சொன்ன நேரத்திலும் கூட சஹாபாக்கள் திணறி போனார்களே. எனவே ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜிலே வைத்து நூறு ஒட்டகைகளை அறுத்தார்கள். தன் கையால் அறுபத்தி மூணு ஒட்டகைகளை அறுத்து இருபத்தி ஏழு ஒட்டகங்களை அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அறுக்க சொன்னார்கள். அதிலும் கூட இந்த உலகத்தில் நான் அறுபத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்து விடுவேன் என்பதாக பெருமானார் சமிக்கை செய்தார்கள். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சலமா நாயகனுடைய வீட்டிலே ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்கள வச்சு விளையாடி கொண்டிருக்கிறாங்க, மடியில வச்சு. அந்த நேரத்துல சிரிச்சு விளையாடுவாங்க ரசூலுல்லாஹ். சிரிச்சு விளையாடின ரசூலுல்லாஹ் திடீரென்று ஒரு அழுகை, சோகம், அழுது கொண்டிருக்கிறாங்க. மகளார் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வந்தாங்க. அருமை தந்தையே, ஏன் அழுகிறீங்க, ஏன் அழுகிறீங்க? சிரிச்சு கொண்டு விளையாடி கொண்டுதானே இருந்தீங்க, திடீரென்று அழுவதற்கான காரணம் என்ன? பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் இப்பொழுதுதான் ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் வந்தார்கள். வந்து சொன்னார்கள், இந்த இரண்டு பேருக்குமே பிற்காலத்திலே இயற்கை மரணம் இல்லை. ரெண்டு பேருமே ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு நஞ்சூட்டப்பட்டுக் கொல்லப்படுவார், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு களத்தறுத்துக் கொல்லப்படுவார். ரெண்டு பேருக்குமே இயற்கை மரணம் இல்லை அம்மா, அதனை நினைத்து நான் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? அழுதேன் அழுதேன், அதனால் தான் அழுகிறேன். அம்மா பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு நபிமாருக்கும் ஒவ்வொரு துஆக்களை கொடுத்தானே, முஸ்தஜாபான துஆக்களை கொடுத்தானே, அந்த துஆவை கேளுங்களேன், கேட்டு உங்களோட பேர பிள்ளைகளை பாதுகாக்கலாமே. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அம்மா பாத்திமா, அந்த துஆவை நான் இந்த உலகத்தில் கேட்டால் என்னுடைய இரண்டு பேர குழந்தைகள் மாத்திரம் தான் பாதுகாக்கப்படுவார்கள். ஆனால் என்னுடைய அந்த மறுமை நாளையிலே உம்மத்துகள் எல்லாம் பாவம் செய்து பாவிகளாக வரக்கூடிய நேரத்தில், அந்த நேரத்தில் யா உம்மத்தி யா உம்மத்தி என்று கையேந்த வேண்டாமா ஆயிஷா, அங்க வச்சிருக்கிறேன் ஆயிஷா. இப்படி ரசூலுல்லாஹ் இந்த உம்மத்தின் மீது அளவு கடந்த அன்பு, அளவு கடந்த அன்பு. வரலாறுகளை அடுக்கடுக்காக சொல்லலாம். ரசூலுல்லாஹ் இந்த உம்மத்தின் மீது வைத்த பாசம் எப்படியான பாசம்! இப்படி பாசம் வைத்தவர்களுக்கு ரசூலுல்லாஹினுடைய மறைவை தாங்க முடியுமா? ரசூலுல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக தனி நபர்களிடத்திலே அன்னவர்களுடைய வஃபாத்தை பற்றி உண்டான முன்னறிவிப்பை செய்கிறார்கள். ஒரு தடவை சஹாபாக்களுக்கு மத்தியிலே சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு ஒரு கதிர நாட்காலி ஒன்று அமைச்சு தரவா? நீங்க உட்கார்ந்து பயான் பண்ணணும் தானே, உங்களுக்கு ஒரு நாட்காலி குட்டுவம் ஒன்றை அடிச்சு தரவா, நாங்க செஞ்சு தரவா என்று கேட்ட நேரத்துல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எதர்மை தோழர்களே, மௌத்தாக கூடிய எனக்கு என்னதுக்கப்பா இதெல்லாம், நான் நிரந்தரமாக இருக்க போறது இல்லையேண்டாங்க. அப்பொழுதே சஹாபாக்கள் கொஞ்சம் உஷாராக இருந்தாங்க. அருமையானவர்களே, ரசூலுல்லாஹ்வின் மீது வைத்த காதல், அந்த அன்பு, ரசூலுல்லாஹ் நாங்கள் எல்லாம் வஃபாத்தாயினதுக்கு பின்னால் என்ன